சரி, இதுக்கு முன்னால இன்னொன்று, பேரண்ட்ஸ் இங்கே உட்காந்துருக்கிறதுனால பேரண்ட்ஸ் கிட்டையும் சேர்த்து சொல்றேன். இந்த அமேசான் ரிவர் அப்படின்னு நீங்க பார்த்துருப்பீங்க. அமேசான் அந்த ரிவர் எப்பொழுதுமே மிகவும் அகண்ட மிகப்பெரிய ரிவர். எல்லாம் ஜாகிரபில எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம் நாம. அதுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கம் whenever there is floods, பெருவெள்ளம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பக்கத்துல எல்லாம் அந்த நதி பொங்கி தன் கரையை தாண்டி போகும். எதை தாண்டி போகும்? அந்த கோடு. It will cross the line. ஆனா அந்த கிராஸ் the line இப்ப நம்ம சொல்றோம், எல்லையை தாண்டி அது போயிடும். பக்கத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் போய் இருக்கிற எல்லாவற்றையும் அடிச்சு தூக்கிட்டு போயிடும். போனதுக்கு அப்புறம் அந்த இடம் பூரா என்னவாகும் அப்படின்னா it will become marshy லேண்டாக இருக்கும். சதுப்பு நிலம்னு தமிழ்ல சொல்லுவோம், மார்ஷி லேண்ட். அங்க என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா முதலைகள் மாதிரி பிரிடேட்டார், அடித்து மற்ற உயிர்களை கொன்று தின்னக்கூடிய எல்லா ஜீவிகளும் இருக்கும். மிகப்பெரிய பாம்புகளாக இருக்கலாம், மிகப்பெரிய ஜீவிகளாக இருக்கலாம், அல்லது பெரிய கிராக்கடைல்ஸ் முதலைகளாக இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மார்ஷி லேண்ட்ல, வெறும் தண்ணியா இருக்கக்கூடாது, கொஞ்சம் சதுப்பு நிலமாக இருக்கணும், கொஞ்சம் சேறு குழஞ்ச மாதிரி இருக்கணும். இதற்கு நடுவுல பெரிய பெரிய பாம் ட்ரீஸ், பனை மரங்கள் வளர்ந்திருக்கும். வெள்ளம் தண்ணி கம்ப்ளீட்டா முழுவதும் அமேசான் இங்கிருந்து விட்சீட் ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடம் பூரா வறண்டு போகும். வறண்டு போனா இந்த மரங்களால வளர முடியாது. Half of them will be barren. எல்லாம் மொட்டை மரமா நின்றுட்டு இருக்கும். அதனுடைய நடுவுல இருக்கக்கூடிய அந்த தண்டு பகுதி மட்டும் அப்படியே இருக்கும். அதனுடைய கிரவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓலைகள் எல்லாம் விழுந்து நிறைய மரங்கள் நின்றுட்டு இருக்கும். இந்த மரங்களுக்கு யார் வருவாங்க அப்படின்னா பறவைகள் வரும். அந்த மரங்கள் இருக்கக்கூடிய ஹாலோ உங்களுக்கு தெரியும், இந்த பனை மரத்தினுடைய நடுப்பகுதி வெறும் ஹாலோவாக தான் இருக்கும். இந்த ஹாலோவா இருக்கக்கூடிய இடத்துல பொந்து கட்டிட்டு நெஸ்ட் பில்ட் பண்ணி அங்க வாழக்கூடிய நிறைய பறவைகள். அதுல குறிப்பா ஒரு பறவை, அதனுடைய பேர் மெக்காவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய சைஸ்ல இருக்கிற ஒரு கிளி. மூக்கு அவ்வளோ பெரிய அழகு இருக்கும், நட் கிராக்கிங் மாதிரி ரொம்ப பெரிய கெப்பாசிட்டி. இப்படி கட் பண்ணாலே ரொம்ப கஷ்டமான ஒரு கொட்டையை கூட டக்குன்னு கட் பண்ணக்கூடிய அளவுக்கு பல வண்ணங்கள் இருக்கும். அதுலயும் குறிப்பாக அந்த ஃபிளாரசன்ட் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பிரைட் காப்பர் சல்ஃபேட் கலர்ல ஒரு ப்ளூ, அதோட வரக்கூடிய ஒரு கிரீன், மிக அழகான மிக பெரிய பறவை. சிங்கப்பூர் போக வாய்ப்பு கிடைச்சதுன்னா அங்க இருக்கக்கூடிய ஜூல இந்த பறவை ரொம்ப பெரிய விஷயமா ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பேர்ட். அதுல the mother bird and the father bird. நான் என்ன சொல்லலை, தி மேல் அண்ட் the ஃபீமேல்னு நான் சொல்லலை. நான் சொல்றது the mother bird and the father bird, because they got the responsibility. கூடு கட்டணும், கூட்டுல முட்டையிடணும், குஞ்சுகள் பறிக்கணும், அடுத்த தலைமுறையை வளர்க்கணுங்கிற பெரிய பொறுப்பு இருக்கக்கூடிய தாய் பறவையும் தந்தை பறவையும் என்ன பண்ணும் அப்படின்னா அங்க நிற்கக்கூடிய அந்த மரத்தினுடைய பொந்து கீழே எப்படி இருக்கும், கீழே வெறும் சகதியும் சேருமாக இருக்கும். பெருவெள்ளம் வரும்போது தண்ணீர் நிறைஞ்சிடும். அங்க இருக்கக்கூடிய முதலைகளாக, பாம்புகளாக, ஊர்வன பலவிதமான மற்ற உயிர்களை அடித்து கொல்லக்கூடிய பிரிடேட்டார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கொல் உண்ணிகளாக, அதாவது ஒன்றை கொன்று உண்ணக்கூடிய உயிர்கள் நிறைய அங்க இருக்கும்.
இங்கே கண்டிப்பாக விசிட் பண்ணுவீங்கன்னு தெரியும். சரி, I have been given a topic. ரொம்ப அழகாக ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, கிராஸ் the line. நான் இதை இப்படி பார்க்குறேன், பியாண்ட் the horizon அப்படின்னு பார்க்குறேன் நான். ஏன்னா ஒரு வரியின் கோடு போட்டுட்டீங்கன்னா அதை தாண்டி இன்னொரு கோடு போட இன்னொருத்தரால முடியும். ஆனால் நம்ம அத்தனை பேரும் இதுதான் எல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது என்னவாக இருக்கும்? தொடுவானம்னு தமிழ்ல சொல்லக்கூடிய ஹொரைசன் அப்படின்னு. நான் வரும்பொழுது my husband was telling that's exactly what they call சக்கரவாகம் அப்படின்னு அதுவும் சொல்லிட்டே வந்தாரு. We had, as we both happen to be professors, இதை தவிர வேற எதுவும் நாங்கள் பேச மாட்டோம், இதை மட்டுமே தான் பேசிட்டு வரோம். ஆனால் பேச்சுக்குள்ள போறதுக்கு முன்னால உங்க எல்லார்கிட்டையும் சில பேருக்கான சில நன்றிகளை உங்ககிட்ட இருந்து நான் வாங்கியே ஆகணும். ஜஸ்ட் இமேஜின், போன வருடம் இந்த நேரம் we were not like this, right? எப்படி நம்மளால வர முடியல, உட்கார முடியல, சந்தோஷமா எல்லாரையும் பார்த்து சிரிக்க முடியல. The same holds good to the year before last year also. So 2020, 2021, we were confined to a particular place. ஒரு இடத்துல நம்மள உட்கார வச்சாச்சு. அப்போ நம்ம இப்ப வெளியில வர்றதுக்கு சில பேர் ரொம்ப பெரிய காரணமா இருந்திருக்காங்க. என்ன பண்ணணும்? Before somebody gives you a sense ஒரு குட் அட்வைஸோ சஜஷனோ கொடுக்கறதுக்கு முன்னால you have to empty the cup. Empty the கப்னா என்ன? இவங்க இப்படி, இவங்க இப்படி எல்லாம் பேசுவாங்க, இப்படி வருவாங்க, இதைத்தானே பேச போறாங்க, இதெல்லாம் நிறைய தலைக்குள்ள போட்டு வச்சிருப்போமா? அந்த கப்பை முதல்ல காலி பண்ணணும். You have to empty the cup first. இல்லைன்னா என்ன ஆகும்? உங்களை மாதிரி ஒரு சின்ன பையன் ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஞானிய பார்க்க போன போது அவனும் ரொம்ப he was overflowing with thoughts. இவர் பெரிய ஞானியா, எல்லாரும் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்லாம் நினச்சிட்டு அவர் முன்னால போய் உட்கார்ந்த போது he offered that little boy, a young man, not a boy, a young man, என்ன கொடுத்தாருன்னா, ஒரு குடிக்கலாமா, ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு முன்னால மட்டும் ஒரு கப்பை வச்சு அந்த டீ மக்ல இருக்கக்கூடிய டீ லிக்விடை அதை அப்படியே ஊத்திட்டே இருக்காரு. He is pouring it. அந்த கப் ஃபில் ஆயிடுச்சு, வழிஞ்சிட்டே இருக்கு. இவர் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த டீயை ஊத்திட்டு இருக்காரு. He just stopped. அந்த கிரேட் மேனை இந்த பையன், குட்டி பையன் நிறுத்திட்டு சொன்னான், how can you be a great man? என்ன பெரிய ஆளா எப்படி இருக்க முடியும்? ஒரு கப்பு டீ கப்பு நிறைஞ்சு வழியுதுன்னு கூட தெரியாம you continue pouring the liquid and people outside call you, you're a very great man அப்படின்னு சொன்ன போது அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, அதுதான் பிரச்சனை. என்னை பார்க்க நீங்க வரும்பொழுது கூட உங்க தலைக்குள்ள ஆல் தாட்ஸ் வேர் ஓவர்ஃப்ளோயிங். நான் இது எப்படி இந்த டீ கப் ஊத்த ஊத்த கீழே எல்லாம் வழிஞ்சு போகுமோ அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் தலைக்குள்ள நிற்காது, எல்லாம் வழிஞ்சு போயிடும். So the first thing you have to do is empty the cup. So first request is, first let us empty the cup. But how can we empty the cup? அவ்வளோ சுலபமாக எல்லாம் கப்பை கவிழ்த்து இல்லை மேடம் நாங்கள் ஒன்றுமே யோசிக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் ஒன்று இருக்கு. Once you start acknowledging your gratitude to people, உங்களுடைய நன்றி யார் யாருக்கெல்லாம் சொல்லணுமோ அவங்களுக்கெல்லாம் சொல்லி முடிக்கும் போது என்ன ஆயிடும், நம்ம பெரிய ஆள் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் குறைஞ்சு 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 கீழே வந்துடும். அப்போ யாரெல்லாம் thank பண்ணணும்? இந்த கொரோனா பேண்டமிக்லேருந்து தப்பிச்சு ஒரு 5th of November 2022ல we are all here அப்படின்னா யாருக்கெல்லாமோ நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். கண்டிப்பா இயற்கைக்கு ஒரு நன்றி சொல்லுவோம், இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். சொல்லாட்டாலும் அவங்க கவலைப்படவும் போறதில்லை, அவங்க ரெண்டு பேரையும் விட்டுடலாம். What about the people who rule us? நம்ம இங்க இருந்தெல்லாம் எலெக்ட் பண்ணி யார் யாரையோ அனுப்புறோம். அவங்க யாரும் ரிஹர்சல் பார்க்கல இல்லையா? உனக்கு எக்ஸாமினேஷன்னா எவ்வளவு தடவை டெஸ்ட் எழுதுறோம், ரீடெஸ்ட் எழுதுறோம், ரிவிஷன் எல்லாம் பண்றோம். But we never give anybody any chance. இப்படி ஒரு பெரிய மகாமாரி வரப்போது, எல்லாரையும் எல்லாரும் காப்பாற்றணும், அரசு இயந்திரங்கள் எல்லாம் முடுக்கி விடப்படணும், யாரும் யாருக்கும் சொல்லவே இல்லை. மழை வந்தா என்ன பண்ணணும்னு தெரியும், ரைட்? வறட்சி வந்தா என்ன பண்ணணும்னு தெரியும், மழை பெய்து பெருவெள்ளம் வந்தா என்ன பண்ணணும்னு தெரியும், பேர் இடர் வந்தா என்ன பண்ணணும்னு தெரியும், ரைட்? நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு huge kind of disturbance or hindrance வரும்பொழுது என்ன பண்ணணும்னு நம்ம பயிற்றுவித்திருக்கோம் எல்லாரையும். But nobody expected a corona to come so massive in form. யாரும் எதிர்பார்க்கல, என்ன பண்றதுன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ உதவி பண்ணின அரசு ஒரு பக்கம். None of the doctors have ever experienced this. இது வரைக்கும் எந்த டாக்டரும் பார்த்தது கூட கிடையாது. இது அந்த ப்ளூ கலர்ல ஒரு ஹியூஜ் க்ளோக் மாதிரி ஒன்றை போட்டுட்டு அதுக்குள்ள 8 hours அதுக்குள்ள எப்படி இருக்கும் ஹீட்னு உங்களுக்கு தெரியும். உங்க வீட்டில் யாராவது டாக்டர்ஸ் இருந்து அல்லது உங்க பேரண்ட்ஸே டாக்டர்ஸாக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா தெரியும். வீட்டுக்குள்ள பத்திரமா உட்கார்ந்துருக்கும் போதே நமக்கு அவ்வளோ கோபம் வந்தது. அடைக்கப்பட்டிருக்கிறோம் அடைக்கப்பட்டிருக்கிறோம் வேற தப்பா வார்த்தையை சொன்னோம், அடைகாக்கப்பட்டோம் நாம, ரைட்? அடைக்கப்படலை, அடைகாக்கப்படுறது அப்படின்னா அந்த முட்டையை காப்பாத்தி வெளியில வர்றதுக்கு சரியான நேரம் வரும்போது அந்த கோழி குஞ்சு வெளியில வரலாம். அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருங்க பத்திரமா, வேக்சின் கண்டுபிடிச்சு மருந்து கொடுத்து நீங்க வெளியில பத்திரமா இருக்கிற சூழல் வரும்போது வந்தா போதும் அப்படின்னு சொல்லும்போது கூட நமக்கு புரியவே இல்லை. அப்போ the doctors who spend so much of time attending on to people unrelated to them, சொந்த பந்தம் கிடையாது, ரத்த உறவு கிடையாது, நெருங்கின நண்பன் கிடையாது, முகம் பார்த்த அறிமுகம் கிடையாது, அத்தனை பேரையும் காப்பாத்துறதுக்காக தன் குடும்பத்தையும் குழந்தைங்களையும் விட்டு விலகி நின்ற அந்த மருத்துவர்கள், கூட நின்ன அந்த நர்சிங் ஸ்டாஃப், செவிலியர்கள். எனக்கு கோயம்புத்தூர் ESIல I know the head nurse who stayed away from her own family 6 months, வீட்டுக்கே போகாம அங்கேயே நின்று அந்த பெண்மணியை தெரியும். நம்ம யார் யாரெல்லாமோ சிங்கப்பெண்ணேன்னு சொல்றோம்ல, உண்மையான வீரமான பெண்கள் யாரும் வாயை திறந்து நான் வீரம்னு சொல்றது கூட இல்லை. அது சொல்ற நேரத்துல கூட they are helping somebody else. அவங்களாகட்டும், ஊர் பூரா குப்பை போடுறதை பத்தி கவலையே படாம நம்ம சுத்திட்டு இருக்கும்போது அவங்க போட்ட குப்பையல்ல, யார் யாரோ போட்ட குப்பையெல்லாம் எடுத்து எடுத்து சுத்தம் பண்ணி நோய் பரவாம காப்பாற்றக்கூடிய சானிடேஷனுக்கான அந்த ஒர்க்கர்ஸ், துப்புரவு தொழிலாளர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள், வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதுதான் அத்தனை பேரும் சேர்ந்து வெளியில கிளம்பியே ஆகணும். ஒரு கருவேப்பிலையும் நாங்க கடைக்கு போய் தான் வாங்குவோம், ஒரு கத்திரிக்காயும் கடைக்கு போய் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அத்தனை நாள் சாப்பிடாது. எப்படியும் எலிக்குள்ள போட்டீங்கன்னா கருவேப்பிலையை தூக்கி வீசத்தான் போறீங்க, ஆனா அதை வாங்க கடைக்கு போறோம்னு ஒரு பேரை சொல்லிட்டு அடங்க மாட்டோம்னு இறங்கி போனவங்களெல்லாம் வீட்டுக்கு திருப்பி அனுப்பி உதவி பண்ணின காவல்துறையாகட்டும், ரைட்? இது வரைக்கும் ஆன்லைன் டீச்சிங்ல எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத my fraternity, என்னுடைய மிக நெருங்கிய my the teaching community, அவங்களுக்கு வீட்டில் தனியாக டேபிள் சேர்லாம் கிடையாது. உனக்கு தெரியுமா? டீச்சர்ஸ் வீட்டிலலாம் அவங்களுக்குன்னு தனியாக டேபிள் சேர்லாம் கிடையாது, எந்த டீச்சருக்கும் கிடையாது, நான் உட்பட. என்ன பண்ணுவோம், எமர்ஜென்சினா அந்த டைனிங் டேபிள்ல இருக்கிற எல்லாவற்றையும் அப்படியே ஓரமாக நகர்த்திட்டு ஒரு சேர் இழுத்து போட்டுட்டு குடும்பத்துக்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுவோம், I have got a class, please don't parade up and down அப்படின்னு சொல்லி கேட்போம். மேலும் கீழும் லெஃப்ட் ரைட் அடிக்காதீங்கப்பா, கொஞ்சம் இருங்க, எனக்கு கிளாஸ் இருக்கு அப்படின்னு. அப்பவும் அறத்தூக்கத்துல இருந்த உங்க வீட்டு கதவை தள்ளி தட்டுனா திறக்க மாட்டீங்கன்னு தெரியும், புல்டோஸ் பண்ணி உள்ள வந்து அம்மா ஒரு பக்கம் சாப்பாடு கொடுக்க, அப்பா ஒரு பக்கம் பக்கத்துல உட்காந்துருக்க, இவங்களுக்கெல்லாம் சிலபஸ்னா இது வரைக்கும் என்னன்னே தெரிஞ்சதில்லை, பாடம்னா என்னன்னே தெரிஞ்சதில்லை. ஆனா ஆன்லைன் டீச்சிங் வந்தபோது அத்தனை பேரும் வந்து பக்கத்துல உட்காந்துட்டு உங்க டீச்சர் என்ன சொல்றாங்கன்னு பாக்குறாங்க. நீங்க கவலையே படாம உட்காந்துட்டு இருக்கீங்க. அந்த சூழ்நிலையும் 2 of your academic year should not be lost. உங்களுடைய கல்வி ஆண்டுகள் காணாமல் போய்விடக்கூடாது அப்படின்னு உழைச்ச அந்த டீச்சர்ஸ், நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் வரேன் வரேன் வரேன், ரைட்? இந்த கைத்தட்டில் இதுக்கு முன்னால கொடுத்த அந்த லாங் கேட்டலாக்ல எல்லாருக்குமே கொடுத்துடலாம் நம்ம, ரைட்? நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் பிரச்சனைகளை பேசி, அதுவும் என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ், எக்கனாமிக் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும் அப்பா அம்மாவுக்கு, வேலை போயிருக்கலாம், உறவுகள் போயிருக்கலாம், மன தைரியம் போயிருக்கலாம், ஊக்கம் போயிருக்கலாம். இதெல்லாம் போனாலும் நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் பிரச்சனைகளை பேசி, நீங்க தூங்கி முழிச்ச உடனே மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே ஒன்னும் ஆகலையே, நாங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது, கவலையே படாத, nothing will affect you as long as we stand there as sentinels அப்படின்னு சொன்ன உங்க தாய் தகப்பன், ரைட்? அண்ட் அதுக்கும் மேல தடுமாறி போறதுக்கு எத்தனையோ வசதியும் வாய்ப்பும் வாழ்க்கையில இருந்தாலும் சோஷியல் மீடியா, மூவிஸ் பார்க்க பார்க்க உங்க கையை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி they have become Pied Pipers, the modern Pied Piper. Pied Piper story கேட்டிருக்கீங்கல்ல? A person, a Pied Piper, there was a village. அந்த கிராமத்துல எலி ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாத போது அந்த மேயர் கிட்ட ஒரு ஆள் சொன்னாரு, I have got a person who plays on the pipe. ஒரு அழகான ஒரு ஃப்ளூட் மாதிரி ஒரு பைப்ல ப்ளே பண்ணுவாரு, magical will be the music, அப்படி போதை வர மாதிரி இருக்கும். அதை அவர் வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ள வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா எலியும், இப்ப பிறந்தது பாட்டி தாத்தா எல்லா எலிகளும் வீட்டை விட்டு இறங்கிரும். அவர் போக போக ரோட்ல அவர் பின்னாலேயே போயிடும், அவர் அது ஊரை விட்டே கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்ன போது the mayor is so happy, invite பண்றாரு. வந்த உடனே பட் the piper chase, எனக்கு இது வேணும் இது வேணும், நான் கேட்கற தொகை கொடுக்கணும், கொடுத்துட்றோம், எலிக்கிட்ட இருந்து மட்டும் எங்களை காப்பாத்துங்க. வந்து அவர் வாசிக்க ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷம் எல்லா எலிகளும் உருண்டு புரண்டு உடம்பு சரியில்லாத எலி கூட அவர் பின்னால் எல்லாம் ஓடி போக பக்கத்துல இருக்கக்கூடிய ரிவர்ல இறங்கி அவர் அந்த பக்கம் ஏறுறாரு. All the mice get washed away.
திரும்பி வந்து அவர் காசு கேட்கும்போது மேயர் சொல்றாரு, இப்பதான் எலியெல்லாம் போயாச்சு இல்லை, இப்ப தரமாட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்ல அப்படின்னு. இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அவர் சொல்றாரு, வேண்டாம், ரொம்ப டேஞ்சரஸ், இல்ல ஒன்றும் உன்னால பண்ண முடியாது, வேணா bring back all the mice, I am not going to give the money. அடுத்த நிமிஷம் அந்த Pied Piper starts playing on the flute again. இப்போ என்ன, அது வீட்டில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் அவர் பின்னாலே இறங்கி போகுது. He takes away all the children. இப்படிதான் அந்த கதை. இப்போ நான் யார்கிட்ட வரேன் அப்படின்னா, the society has become a Pied Piper. அது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், கையில் இருக்கக்கூடிய மொபைலாக இருக்கலாம், உங்க சினிமா நடிகர்களாக இருக்கலாம். கலாம் ஐயாவை தவிர மற்ற எல்லா கலாமும் உண்டு. And that has become the Pied Piper. எந்த நிமிஷம் வேணாலும் உங்களை அப்படியே கூட்டிட்டு போறதுக்கு the world outside is waiting. ஆனாலும் எந்த பக்கமும் தடுமாறாம, ஒரு பக்கம் அப்பா அம்மா, ஒரு பக்கம் டீச்சர்ஸ், அப்பப்ப இப்படி இப்படி தள்ளுவீங்க, ஆனாலும் நாங்க விடாம இப்படி வந்து உட்காந்துக்குவோம். எங்க நடுவுல நின்று இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்க, இவங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து நான் எப்ப தொடங்கினேன், நம்ம ஆள்றவங்கலேருந்து தொடங்கினேன். நீங்க ஆசிரியர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துட்டீங்க, அப்பா அம்மாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துட்டீங்க, எல்லாருக்கும் ஒரு தடவை கைத்தட்டிடலாம். Right? That's it. Fine. And once, what do we express? Nobody wants, nobody is going to listen to all this. Even இத்தனை நாள் வரைக்கும் இந்த கைத்தட்டல் நம்ம கொடுக்கவே இல்லைல்ல. Did anybody object to it? ஏன் தினம் தினம் உதிக்காம இருந்தா கூட சூரியனை, உதிச்ச சூரியனுக்கு நம்ம நன்றி சொல்ல போறது இல்ல, அடிக்கிற காத்துக்கு நன்றி சொல்ல போறது இல்ல, குடிக்கிற தண்ணிக்கு நன்றி சொல்ல போறது இல்ல, மிதிக்கிற மண்ணுக்கு நன்றி சொல்ல போறது இல்ல. யாருக்கும் we have never ever expressed our gratitude. But once you start expressing your gratitude, your mind will take up the appropriate form. எல்லோருக்கும் நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிட்டே இருந்தீங்க அப்படின்னா மனசு தன்னை போல என்ன பண்ணும் தெரியுமா? You will become humble. நான் பெரிய ஆளுங்கிற நினைப்பெல்லாம் போய், after all I'm a small being, இத்தனை பேர் உதவாட்டா என்னால் இன்னைக்கு எப்படி வர முடியும்? அம்மாவும் அப்பாவும் சமைச்சு கொடுத்து, காலேஜ் பஸ் அல்லது ஸ்கூல் பஸ் அல்லது வெஹிக்கிள் வந்து உங்களுக்கான ஒரு இடம் கொடுத்து வந்து உட்காந்து காலையிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா, many people have stood by you. இதுக்கு தான் என்ன சொல்லுவோம் தெரியுமா? இதைத்தான் நான் சொல்றேன், கோ பியாண்ட் the line அப்படின்னு சொல்றதே இதுதான். Nobody will accept, இது யாரையும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நம்ம என்ன பண்றோம்? இவங்க அத்தனை பேருக்கும் நன்றி சொல்றது மூலமா you crossing the boundary. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா you equip yourself. யார் மாதிரி அப்படின்னா, there was ஒரு ஃபைட்டர் பைலட், ஃபைட்டர் பிளேன், உங்களுக்கு தெரியும் ஃபைட்டர் பிளேன்ஸ் எப்படி இருக்கும்னு. Fighter pilot every day he has to go for a training. தினம் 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 அவர் ஒரு ட்ரைனிங்க்கு போயே ஆகணும். ஃப்ளைட் போய் மறுபடியும் அது இப்படி டைவ் பண்ணி அப்படி டைவ் பண்ணி எமர்ஜென்சியில் எப்படி லேண்ட் ஆகணும் எல்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்கறதுக்காக ஒவ்வொரு நாளும் அவர் ப்ராக்டிஸ்க்காக போகும் பொழுது, பயிற்சிக்காக போகும் பொழுது அவருக்கு எதிரில் ஒரு யூனிஃபார்ம் வேர் பண்ணிட்டு ஒரு சாதாரண ஒரு ஆள் இவர் தாண்டி போகும்போது ஸ்மைல் பண்ணி மார்னிங் சார் அப்படின்ட்டு போவார். இவர் அது ஒரு பெரிய விஷயமா கண்டுகிட்டதே கிடையாது. நீ யோசிச்சுப்பார், உனக்கு எத்தனை பேர் குட் மார்னிங் சொல்லி நீ கண்டுக்காமையே போனே அப்படின்னு யோசிச்சுப்பார். கொஞ்சம் இதெல்லாம் சும்மா ஒரு ரிட்ராஸ்பெக்ஷனுக்கு தான். ஏன்னா you have to go beyond the line, right? அந்த கோட்டை தாண்டி போகணும். எல்லாரும் இதுதான் எல்லை அப்படின்னு சொன்னா, இதுதான் அப்படின்னு சொன்னா you have to look behind the beyond. இந்த பியாண்டுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னா கூட அப்படியே எட்டி பார்க்கறேன் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும். இப்போ இவர் கிரீட்டே பண்ண மாட்டார், நம்மள மாதிரியே தான். சொல்ல வேண்டியது உன் கடமை சொல்லு அப்படின்னு விட்டுடுவாரு. வணக்கம், குட் மார்னிங் அப்படின்லாம் அந்த ஆள் சொல்லிட்டு போனாலும் இவர் அதை பத்தி கவலையே பட்டது கிடையாது, யாருன்னு கூட கேட்டது கிடையாது. ஆனா எவ்ரி டே இவர் அந்த ஃபிளைட்ல ஏறி பிராக்டிஸ்க்கு போகிறதுக்கு முன்னால அவர் கண்டிப்பா பார்ப்பார். அவர் அந்த ஃபிளைட்ல இருந்து இறங்கி வருவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் practice goes on and he becomes very very efficient. As practice goes on he becomes very efficient. நல்லா ஆகிட்டு ஒரு நாளைக்கு when he is flying the fighter plane, something goes wrong. என்னமோ பிரச்சனை ஆயிடுது, நோஸ் டைவ் மாதிரி அது கீழே இறங்க ஆரம்பிக்குது. Immediately he has to press the eject button so that அப்படியே ஒரு பாராசூட்ல அவர் கீழே இறங்குறோம், he will not be harmed. அப்படியே பிரஸ் பண்றாரு, it ejects. அவருடைய சீட்ல இருந்து எஜெக்ட் ஆகி வெளியில வந்து அது பாராசூட்ல அவர் இறங்கிடுறாரு. நல்ல காலம் தப்பிச்சிட்டாரு. பெரிய ஃபைட்டர் பைலட், அவருக்கு ஏதாவது ஆயிருந்தா பெரிய சேதமாக இருந்திருக்கும். Everybody congratulates him over his survival. ஆஹான்னு கொண்டாடுறாங்க, அப்பா தப்பிச்சு வந்துட்டீங்கப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய பார்ட்டி வேற வச்சிருக்காரு. எல்லாரும் வராங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க. இவர் இவர் குடும்பத்தோட உட்காந்து அம்பா நான் மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவரை தாண்டி தினமும் காலையில இவர் பாப்பார் இல்லையா ஒரு நபர், அந்த நபர் இவர் தாண்டி போகும்போது இப்போ இவருக்கு என்னமோ தோணுது, அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு. இத்தனை நாள் வரைக்கும் முகம் பார்த்து அவர் சிரிச்சது இவர் ரெஸ்பாண்ட் பண்ணது கூட கிடையாது. இன்னைக்கு என்ன தோணுதுன்னா, he was almost near calamity. கீழே விழுந்து உயிர் சேதம் ஆயிருக்குமோ அப்படிங்கிற அச்சம் வரும்போது தான் வாழ்க்கை எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு தெரிய வரும். இப்ப நின்று எழுந்திருச்சு அவர் கையை பிடிச்சிட்டு கேட்கிறாரு, நீங்க யாரு எனக்கு தெரியாது, ஆனா ஒவ்வொரு நாளும் என்னை தாண்டி போவீங்க, you wear uniform, so I know you belong to this, right? என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்ற, ஒண்ணும் இல்லை, ஒவ்வொரு தடவையும் நீங்க பிராக்டிஸுக்காக அந்த ஃப்ளைட்ல ஏறும்போது ஏதாவது நடந்தா அந்த எஜெக்ட் பட்டனை நீங்க பிரஸ் பண்ணும்போது கரெக்டா உங்களுடைய அந்த பாராசூட் விரியணும், சேஃபா நீங்க லேண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இது சரியா ஒர்க் பண்ணுதான் டெஸ்ட் பண்ணிட்டு நான் வருவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த ஃபைட்டர் பைலட் now realises இவர் ஒழுங்கா கிராஷ் லேண்ட் ஆகாம சாஃப்ட் லேண்ட் ஆனதுக்கு காரணமே தினம் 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 யாரோ இவர் திரும்பி பார்த்ததில்லை, சிரிச்சதில்லை, thanks சொன்னதில்லை, ஆனாலும் somebody has been doing his work unfailingly without expecting any thanks. நன்றிங்கிற வார்த்தையை எதிர்பார்க்காம ஒரு நாள் கூட விடாம செய்த ஒரு நபர், அவர் மட்டும் அன்னைக்கு செய்யாம இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த பாராசூட் ஓப்பன் ஆயிருக்காது, ஒழுங்கா இறங்கி இருக்க முடியாது. இப்போ அவர் கையை பிடிச்சிட்டு இவர் thanks சொல்றாரு. இது எதுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இங்க வந்து நீங்க எல்லாம் உட்கார்ந்ததுக்கு somebody was every day or somebody is every day checking with your parachute. உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பேராசூட்டையும் தினமும் அப்பாவோ அம்மாவோ ஸ்கூல் பஸ்னுடைய டிரைவரோ ஸ்கூல் பஸ்னுடைய அட்டன் பண்ணக்கூடிய நபரோ ஆசிரியர்களோ யாரோ ஒருத்தர் நீங்க திரும்பி அவங்களுக்கு thanks கூட சொன்னது கிடையாது. Every day they are checking so that you safely come to school, sit, learn and go back. இப்போ இது எதற்கு அப்படின்னா, மறுபடியும் I am cleansing or helping you to empty the cup. வேண்டாத எல்லா விஷயத்தையும் முதல்ல கவுத்து கிளீன் பண்ணிட்டீங்கன்னா, பெரிய மழை வந்தா கூட பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்தை தூர் வாரல அப்படின்னா, டீசில்ட் பண்ணலைன்னா மழை பெஞ்சு லாபமே கிடையாது. இப்போ அந்த மழையை உள்வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக what is unnecessary has to be removed regularly, unfailingly, unconditionally. யார்கிட்டயும் ஆஹா இதை சுத்தம் பண்ணி வச்சிட்டீங்களே அப்படின்னு நன்றி கூட யாரும் சொல்ல மாட்டாங்க, ஏன் பார்க்க கூட மாட்டாங்க. ஆனாலும் அவங்க பார்க்கறதுக்காக நம்ம சுத்தம் பண்றோம், அது சுத்தமா இருக்கணும்னு சுத்தம் பண்றோம். இப்போ அந்த மாதிரி உங்களுடைய இந்த சாஃப்ட் லேண்டிங்கான அத்தனை பேருக்காக தான் நம்ம இத்தனை கைத்தட்டல் கொடுத்தோம் இல்லையா? நான் கொடுத்த நீண்ட பட்டியல், all those people have been doing their job. எத்தனை பேர் போய் ஒரு போலீஸ் அஃபீஷியல் ரோட்ல நிற்கக்கூடிய டிராஃபிக் போலீஸுக்கு thanks அப்படின்னு சொல்ல போறீங்க? அவர் அங்க நிக்கலன்னு வைங்க, நிக்காம இருந்தாருன்னா everybody will be going everywhere and nobody will go where they have to go, இல்லையா? எல்லாரும் போக வேண்டிய இடத்துக்கு போக மாட்டோம், ஆனா எல்லாரும் எங்கெல்லாமோ போயிட்டு இருப்போம். எப்போவாது வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஏஜி கார்ட்னருடைய on the rule of the road அப்படின்னு பிரில்லியன்ட் ஆர்டிகிள் இருக்கு. 1914 டைம்ல எழுதப்பட்டது. நான் 2022ல சொல்றேன், because he talks about the first world war எல்லாம். இப்பவும் அது ரெலவெண்ட். என்ன, ஒரு நடுவுல நிற்கக்கூடிய இந்த டிராஃபிக் போலீஸ் நீங்க வரும்போது இப்படி அப்படின்ட்டாருன்னா அவ்வளோ கோவம் வருது. நான் வரும்போது கையை நிறுத்துறாங்க. இல்ல, நீங்க போக வேண்டிய இடத்துக்கு ஒழுங்கா போகணும்னா அவர் கையை வச்சு உங்களை நிறுத்தி தான் ஆகணும். நீயும் போ, நீயும் போ, நீயும் போ அப்படின்னு சொன்னா எல்லாரும் போவோம், எங்கேன்னு தெரியாது இல்லையா? அப்போ we have to be thankful to all these people who regularize our life. சரி, இப்போ இந்த ஒரு லைன் போட்டிருக்கு. இவங்க சொல்றாங்க பள்ளிக்கூடத்தினுடைய objective is cross the line. இந்த கிராஸ் the line அப்படின்னு சொன்னா எல்லையை தாண்டி அப்படின்னா கொஞ்சம் அதை நம்ம மாத்தி புரிஞ்சுக்குவோம். போகாதேன்னு போட்ட கோட்டை கூட போய் தாண்டி போனா என்ன அப்படின்னு நமக்கு தோணும். அதற்கு பதிலாக நம்ம அதை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, கிராஸ் the line அப்படிங்கிறத பிஹைண்ட் the beyond அல்லது பியாண்ட் the horizon. இதுதான் எல்லை, இதை தாண்டி யாராலையும் போக முடியாது அப்படின்னு நினைக்கும் போது அதையும் தாண்டி எப்படி போகிறது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கிறோம். ஓகே, சரி, இதுக்கு முன்னால இன்னொன்னு, பேரண்ட்ஸ் இங்க உட்கார்ந்து இருக்கிறதுனால பேரண்ட்ஸ் கிட்டயும் சேர்த்து சொல்றேன்.
இந்த அமேசான் ரிவர் அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க. அமேசான் அந்த ரிவர் எப்பொழுதுமே மிகவும் அகண்ட மிகப்பெரிய ரிவர். எல்லாம் ஜாகிரபில எல்லாம் படிச்சு முடிச்சிட்டோம் நாம. அதுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கம் whenever there is floods, பெருவெள்ளம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பக்கத்துல எல்லாம் அந்த நதி பொங்கி தன் கரையை தாண்டி போகும். எதை தாண்டி போகும்? அந்த கோடு. It will cross the line. ஆனா அந்த கிராஸ் the line இப்ப நம்ம சொல்றோம், எல்லையை தாண்டி அது போயிடும். பக்கத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் போய் இருக்கிற எல்லாவற்றையும் அடிச்சு தூக்கிட்டு போயிடும். போனதுக்கு அப்புறம் அந்த இடம் பூரா என்னவாகும் அப்படின்னா it will become marshy லேண்டாக இருக்கும். சதுப்பு நிலம்னு தமிழ்ல சொல்லுவோம், மார்ஷி லேண்ட். அங்க என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா முதலைகள் மாதிரி பிரிடேட்டார், அடித்து மற்ற உயிர்களை கொன்று தின்னக்கூடிய எல்லா ஜீவிகளும் இருக்கும். மிகப்பெரிய பாம்புகளாக இருக்கலாம், மிகப்பெரிய ஜீவிகளாக இருக்கலாம், அல்லது பெரிய கிராக்கடைல்ஸ் முதலைகளாக இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் மார்ஷி லேண்ட்ல, வெறும் தண்ணியா இருக்கக்கூடாது, கொஞ்சம் சதுப்பு நிலமாக இருக்கணும், கொஞ்சம் சேறு குழஞ்ச மாதிரி இருக்கணும். இதற்கு நடுவுல பெரிய பெரிய பாம் ட்ரீஸ், பனை மரங்கள் வளர்ந்திருக்கும். வெள்ளம் தண்ணி கம்ப்ளீட்டா முழுவதும் அமேசான் இங்கிருந்து விட்சீட் ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னா இந்த இடம் பூரா வறண்டு போகும். வறண்டு போனா இந்த மரங்களால வளர முடியாது. Half of them will be barren. எல்லாம் மொட்டை மரமா நின்றுட்டு இருக்கும். அதனுடைய நடுவுல இருக்கக்கூடிய அந்த தண்டு பகுதி மட்டும் அப்படியே இருக்கும். அதனுடைய கிரவுன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓலைகள் எல்லாம் விழுந்து நிறைய மரங்கள் நின்றுட்டு இருக்கும். இந்த மரங்களுக்கு யார் வருவாங்க அப்படின்னா பறவைகள் வரும். அந்த மரங்கள் இருக்கக்கூடிய ஹாலோ உங்களுக்கு தெரியும், இந்த பனை மரத்தினுடைய நடுப்பகுதி வெறும் ஹாலோவாக தான் இருக்கும். இந்த ஹாலோவா இருக்கக்கூடிய இடத்துல பொந்து கட்டிட்டு நெஸ்ட் பில்ட் பண்ணி அங்க வாழக்கூடிய நிறைய பறவைகள். அதுல குறிப்பா ஒரு பறவை, அதனுடைய பேர் மெக்காவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய சைஸ்ல இருக்கிற ஒரு கிளி. மூக்கு அவ்வளோ பெரிய அழகு இருக்கும், நட் கிராக்கிங் மாதிரி ரொம்ப பெரிய கெப்பாசிட்டி. இப்படி கட் பண்ணாலே ரொம்ப கஷ்டமான ஒரு கொட்டையை கூட டக்குன்னு கட் பண்ணக்கூடிய அளவுக்கு பல வண்ணங்கள் இருக்கும். அதுலயும் குறிப்பாக அந்த ஃபிளாரசன்ட் ப்ளூ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பிரைட் காப்பர் சல்ஃபேட் கலர்ல ஒரு ப்ளூ, அதோட வரக்கூடிய ஒரு கிரீன், மிக அழகான மிக பெரிய பறவை. சிங்கப்பூர் போக வாய்ப்பு கிடைச்சதுன்னா அங்க இருக்கக்கூடிய ஜூல இந்த பறவையை ரொம்ப பெரிய விஷயமா ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பேர்ட். அதுல the mother bird and the father bird. நான் என்ன சொல்லலை, தி மேல் அண்ட் the ஃபீமேல்னு நான் சொல்லலை. நான் சொல்றது the mother bird and the father bird, because they got the responsibility. கூடு கட்டணும், கூட்டுல முட்டையிடணும், குஞ்சுகள் பறிக்கணும், அடுத்த தலைமுறையை வளர்க்கணுங்கிற பெரிய பொறுப்பு இருக்கக்கூடிய தாய் பறவையும் தந்தை பறவையும் என்ன பண்ணும் அப்படின்னா அங்க நிற்கக்கூடிய அந்த மரத்தினுடைய பொந்து கீழே எப்படி இருக்கும், கீழே வெறும் சகதியும் சேருமாக இருக்கும். பெருவெள்ளம் வரும்போது தண்ணீர் நிறைஞ்சிடும். அங்க இருக்கக்கூடிய முதலைகளாக, பாம்புகளாக, ஊர்வன பலவிதமான மற்ற உயிர்களை அடித்து கொல்லக்கூடிய பிரிடேட்டார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய கொல் உண்ணிகளாக, அதாவது ஒன்றை கொன்று உண்ணக்கூடிய உயிர்கள் நிறைய அங்க இருக்கும். ரொம்ப பத்திரமா இந்த மரத்தினுடைய பாதியில இருக்கிற அந்த பொந்துல இந்த தாய் பறவையும் தந்தை பறவையும் 2 முட்டைகள் 3 முட்டைகள் வைத்து அந்த குஞ்சுகளை பொரித்திருக்கும். வாயை திறக்குமா நம்மளாம் தாயை தகப்பன்னா ரொம்ப பெருமையா சொல்றோம் இல்லையா, பார்த்து பார்த்து ஊட்டுறோம், பார்த்து பார்த்து ஊட்டுறோம் அப்படின்னு. உண்மையாகவே பார்த்து தான் ஊட்டணும். எவ்வளவு நாள் ஊட்டணுமோ அதற்கு மேலேயும் ஊட்டிட்டு இருந்தோம்னா பார்க்காம ஊட்டுறோம் அப்படின்னு அர்த்தம். பேரண்ட்ஸ் கிட்ட மறுபடியும் சொல்ல வேண்டிய விஷயம் அது. இப்போ 3 மாசம் வரைக்கும் சிறகுகள் முளைக்கிற வரைக்கும் அம்மாவும் அப்பாவும் படுபயங்கரமா உதவுவாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நேரா அந்த கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய மரங்கள்ல போய் உட்காந்துட்டு they will start calling the young ones. வா புறப்பட்டு வா, சும்மா கூட்டுக்குள்ளேயே அம்மாவும் அப்பாவும் சோறு கொடுப்பாங்கன்னு ஜாலியாக உட்காந்துருக்காத, கிளம்பு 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறக்கை வந்தாச்சு, சிறகுகள் எல்லாம் ஒழுங்கா முளைச்சாச்சு, வா வெளியில வா வெளியில வா அப்படின்னு.
களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும் முயூவ விளக்க உரை. களவு செய்து பிறர் பொருள் கொள்ளுதலில் ஒருவனுக்கு உள்ள மிகுந்த விருப்பம் பயன் விளையும் போது தொலையாத துன்பத்தைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளைத் திருடும் ஆசை நிறைவேறியபின் அழியாத துன்பத்தைத் தரும். கலைஞர் விளக்க உரை. களவு செய்வதில் ஒருவனுக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும்.